அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது வரைக்கும் நம்ம வறுமை நீங்கிறதுக்காகவும் செல்வம் அதிகரிக்கிறதுக்காகவும் எத்தனையோ துவாக்களையும் சூறாக்களையும் திக்ருகளையும் இன்னும் எத்தனையோ அமல்களையும் பார்த்துருக்கோம். நம்ம இன்னைக்கு அப்படி துவாக்களையோ சூறாக்களையோ பார்க்க போகிறதில்ல. அதற்கு பதிலாக நமக்கு செல்வம் அதிகரித்து தரக்கூடிய ஒரு சலவாத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பொதுவாகவே நம்ம துவா கேட்கும் போது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சலவாத்து சொல்லி துவா கேட்டோம் அப்படின்னா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுறது இன்னும் நமக்கு சீக்கிரமாக அமையும். இந்த சலவாத்தானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சலவாத்து சொல்லி நம்ம அல்லாட்ட செல்வத்தை கேட்குற விதமாக இருக்குது. இப்போ நம்ம அந்த சலவாத் என்னங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஹத்தா லா யபுக்க மின் சலவாத்திக ஷைஉன் வ பாரிக் அலா முஹம்மதின் ஹத்தா லா யபுக்க மின் பரகாத்திக வசல்லம் அலா முஹம்மதின் ஹத்தா லா யபுக்க மின் சலாமிக ஷைஉன். இந்த சலவாத்தானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே நம்ம சலவாத்து சொல்லி அதோட நன்மையை கொண்டு நம்ம அல்லாவிடத்தில் செல்வத்தை கேட்குற விதமாக இருக்குது. இந்த சலவாத்தை ஓதுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம், எண்ணிக்கை அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு எந்த நேரத்தில் வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் ஓதிக்கலாம். அதே போல் எண்ணிக்கைன்னு பார்த்தா நம்மளால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஓதிக்கலாம். ஒரு நாளைக்கு 100, 150, 200 இல்லை 1000 முடியுது அப்படிங்கிறவங்க 1000 கூட ஓதிக்கலாம். இந்த சலவாத்தை ஓதி பயனடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவுவானாக. மேலும் இந்த சலவாத்தின் நன்மையை கொண்டு அல்லாஹ் நம் அனைவருக்கும் செல்வத்தையும் வறுமை இல்லாத வாழ்வையும் வழங்குவானாக. ஆமீன். இந்த சலவாத்தை தமிழில் வேணும்னு கேட்குறவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.